உணவுத்துறை தொடர்பான தொழில் முனைவோர்களை இணைக்கும் வகையில் கோவையில் ஃபுட் ஃப்ரர் அமைப்பு துவக்கம் சிறுநீரக நோய் பாதித்தவர்களுக்கு உதவும் நோக்கில் சுகா சேரிட்டபிள் ட்ரெஸ் சார்பாக புதிய முயற்சி சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் தற்போது அதிகரித்து வரும் நிலையில் பொருளாதார நிலையில் பின்தங்கியோர் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் அது தொடர்பான நோய்க்கு சிகிச்சை செய்வதில் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் இதுபோன்று சிறுநீரகம் தொடர்பான நோய்களில் பாதித்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை கோவையில் செயல்பட்டு சுகா சாரிட்டபிள் ட்ரஸ்ட் வழங்கி வருகிறது இந்நிலையில் புதிய முயற்சியாக உணவுத்துறை தொடர்பான தொழில்துறையினரை இணைத்து இந்த சமூக பணியை கூடுதலான நபர்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் புதிய அமைப்பை உள்ளனர் சுகா சர்க்கிள் ஃபுட் பிரனர் எனும் அமைப்பாக துவங்கியுள்ள இதில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உணவு தொடர்பான தொழில்களில் ஈடுபட்டு வரும் பல்வேறு துறையினரை உறுப்பினர்களாக இணைத்துள்ளனர் இந்நிலையில் இதற்கான துவக்க விழா பிராட்வே மேக்னஸ் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது இதில் பேசிய அந்த அந்த அமைப்பின் தலைவர் ராஜன் ஆறுமுகம் சிறுநீரகம் தொடர்பான நோய்களுக்கு தீர்வு காண்பது மற்றும் நிதி உதவிகளை சுகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தொடர்ந்து செய்து வருவதாக கூறிய அவர் போன்ற சமூக நல பணிகளை இன்னும் கூடுதலான நபர்களுக்கு செய்யும் வகையில் இந்த ஃபுட் பிரனர் அமைப்பு உறுதி செய்யும் என தெரிவித்தார் அதே நேரத்தில் சமூக நலன் கருதி வரும் தொழில் முனைவோர்கள் இந்த அமைப்பின் வாயிலாக தங்களை தொடர்பு கொண்டு தங்களது தொழில்களை மேம்படுத்த உதவும் வகையில் ஃபுட் பிரனர் அமைப்பை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார் இனி வரும் காலங்களில் இதை போல வெவ்வேறு துறை சார்ந்த தொழில் முனைவோர்கள் அமைப்பை உருவாக்கி சர்வதேச அளவில் கடுமையான சிறுநீரக செயலிழப்பு மற்றும் இறுதி நிலை சிறுநீரக நோய் உள்ளவர்களுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான உதவிகளை சுகா சேரிட்டபுள் டிரஸ்ட் கூடுதலாக செய்ய உள்ளதாக அவர் தெரிவித்தார் இந்த சந்திப்பின் போது சுகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர்கள் சந்தோஷ்குமார் ராதா ஜனநிதி நிர்வாகிகள் சரவணா வெங்கடேஷ் சண்முகராஜ் வீரமணிகண்டன் காஜா மொய்தீன் யுவராஜ் பார்கவி உட்பட பலர் உடன் இருந்தனர் வணக்கம் நான் சுகா ட்ரஸ்ட்லேருந்து ராஜன் பேசுறேன் இந்த சுகா ட்ரஸ்டினோட சேர்மனா இருக்கேன் எங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே சுகா போர்டு மெம்பர்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூர் சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் வந்து பெரிய நகரமாக மாறிட்டு இருக்குது இந்த பெரிய நகரத்தில் அத்தியாவசிய தேவைகளும் அதே அதுக்கு தகுந்த மாதிரி கூட வந்துகிட்டே இருக்குது இந்த தேவைகளில் எது இம்பார்ட்டன்ட்டுன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஃபுட்டு இந்த ஃபுட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டோம்னா இன்னைக்கு அன்றாட தேவைகள் வந்து டே டு டே ஆப்ரேஷனில் ஒவ்வொருத்தரும் வேலை பழு அதிகமாக இருக்கிறதுனால ஃபுட்டு வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கு அவங்க நல்ல டைம் கிடைக்க மாட்டேங்குது அதனால அந்த இண்டஸ்ட்ரி ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகி போயிட்டு இருக்குது இதுக்கு இந்த சுகா ட்ரஸ்டினுடைய வேலை என்னன்னு கேட்குறீங்க இந்த சுகா ட்ரஸ்ட் என்ன பண்றோம்னா இந்த ஃபுட் என்டர்ப்ரோனர்ஸ் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரே இடத்துல கொண்டு வந்து இவங்களுக்கு கனெக்டிவிட்டி கிரியேட் பண்றதுதான் சுகா ட்ரஸ்டோட வேலை ரெண்டு நோக்கம் இருக்கு ஒன்னு சுகா ட்ரஸ்ட்டுக்கு சோசியல் ஆக்டிவிட்டி ரெண்டாவது கனெக்டிவிட்டி கிரியேட் பண்றது இந்த தடவை நாங்கள் எடுத்திருக்கிற பாயிண்ட் என்னென்னா கனெக்டிவிட்டி அப்பான் ஃபுட் இண்டஸ்ட்ரி பறந்து கிடக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரி பறந்து கிடக்கு பல கோணங்கள் இருக்குது அதாவது மேனுஃபேக்சர் இருக்கிறாங்க சப்ளையர்ஸ் இருக்கிறாங்க மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க எண்ட் யூசர்ஸ் இருக்காங்க இந்த மாதிரி நிறைய துறை இருக்குது ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு பல விஷயங்கள் தேவைப்படுது மிஷினரி தேவைப்படுது ரா மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது எல்லாத்தையும் கனெக்டிவிட்டி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராமே நடத்துகிறோம் இதுக்கு ப்ரோக்ராமுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் வர்றாங்க இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து இந்த இரநூறு பேருனுடைய தேவைகளை பூர்த்தி தான் இந்த நோக்கத்தாகத்தான் நம்ம இந்த ட்ரஸ்ட்டு நடத்தி அதில் வர்ற வருமானத்தை எடுத்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்டுகளுக்காக நாங்கள் ஒரு முயற்சி எடுத்து தான் இந்த ட்ரஸ்ட்டவே ஆரம்பித்தோம் இதில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த ட்ரஸ்டில் இருக்கிறவங்களில் பல பேர் பாதிக்கப்பட்டவங்க அதாவது கிட்னி விஷயமான விஷயங்கள் ஒன்று சொந்தக்காரங்க இல்லாட்டி அவங்களே செல்ஃபாக இருப்பாங்க இந்த மாதிரி அவங்க சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸு இது எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க தான் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டவே ஆரம்பிச்சிருக்கோம் இதனுடைய நோக்கம் என்னென்னா கிட்னி பிரச்சினையினால நிறைய பேர் இறந்து போகிறாங்க இந்த இறந்து போகிறத தடுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டை நாங்கள் ரன் பண்ணுறோம் இதில் பாவப்பட்டவோம் நிறைய பேர் பாவப்பட்டவங்க இருக்காங்க அவங்களுக்கு ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு டெய்லி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது இந்த நிலைமையில கிட்னியினால பாதிச்சாங்கன்னா அவங்க நிலைமை என்னென்னு யோசிப்பாருங்க ஏன்னா இது ரொம்ப எக்ஸ்பென்சிவான வியாதி எக்ஸ்பென்சிவான வியாதி அப்படின்னா ஒரு டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்டு மினிமம் பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணணும் ஒரு ஆப்ரேஷன் பண்றேன் ஒரு டயலிசிஸ் பண்ணணுன்னா மினிமம் ரெண்டாயிரம் ரூபா வேணும் ஒரு வாரத்துக்கு மூணு டயலிசிஸ் பண்ணணும்னா ஆறாயிரம் ரூபா வேணும் இது அன்றன்டாட வாழ்க்கையில அன்றாட வேலை செய்யறவங்களுக்கு இது சாத்தியம் அல்ல இவங்களை யாருன்னு நம்ம கண்டறிஞ்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது தான் நம்மளுடைய நோக்கம் இந்த நோக்கத்தை நம்ம எப்படி ஃபுல்ஃபில் பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு துறையிலையும் தேர்ந்தெடுத்து இன்னைக்கு நம்ம ஃபுட் இண்டஸ்ட்ரி தேர்ந்தெடுத்துருக்கோம் இதுல எல்லாரும் வர்றாங்க இதில் எல்லாரும் வந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க எங்களுக்கும் அதனால அந்த தேவையில் எங்களுக்கும் ஒரு ஹெல்ப் என்னன்னா பாவப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மெயின் நோக்கமே பிஸ்னஸ் கம் சோஷியல் ஆக்டிவிட்டி இந்த சோஷியல் ஆக்டிவிட்டியை மெயினாக நாங்கள் கான்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் ஏன்னா இதனுடைய நோக்கமே வந்து சோஷியல் தான் மெயினாக சோஷியல் தான் அதுக்கு கனெக்டிவிட்டி கிரியேட் பண்ணி ஜனங்களுக்கு இதை இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறத புரிய தான் எங்களுடைய நோக்கமே அதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் இன்னைக்கு வந்திருக்கவங்க அத்தனை பேருக்கும் கனெக்டிவிட்டியும் கிடைக்கும் அதே டைமில் ஒரு சோஷியலில் நம்ம மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு எண்ணமும் வரும் இங்கேருந்து போகும்போது அதாவது இந்த பிஸ்னஸ் மீட் முடிஞ்சு போகும்போது ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போவாங்க இன்னைக்கு இங்கே இன்றைக்கி இங்கே வந்திருக்கிற அனைத்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற கனெக்டிவிட்டியில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் வீட்டுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு திரும்பி வீட்டுக்கு போகும்போது ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு போவாங்க என்னென்னா எங்களுக்கு கனெக்டிவிட்டி கிடைச்சிருக்கு நல்ல ஃபேமிலிஸை மீட் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இங்கேருந்து போகிறோம் அதே மாதிரி அடுத்த லெவலுக்கு என்னோடய பிஸ்னஸ் எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு போகிறோம் எங்களுக்கு நிறைய இதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நிறைய பேர் கிடைச்சிருக்காங்க அதே மாதிரி ஒரே ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு நாள் நினைக்காத ஒரு பாவப்பட்ட பீப்புளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புது அத்தியாயம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அதுல எது மெயின் அத்தியாயம்னா கிட்னி டிரான்ஸ்பிளான் கிட்னியால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அதாவது பாவப்பட்ட மக்களுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது நாங்கள் தெரிஞ்சுருக்கோம் அடுத்த உதவி அடுத்தது நாங்கள் இதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறத யோசிச்சுட்டு அடுத்த முடிவு எடுப்போம் எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த சுகா சேரிட்டபிள் ட்ரஸ்டுடைய செக்ரட்டரியாக இருக்கேன் இன்னைக்கு டிசம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு கோயம்புத்தூர் என்ற ஒரு பெரிய நகரத்தில் இந்த மேக்னஸ் ஹோட்டலில் இன்றைக்கி நடக்கிற இந்த ஃபுட் பெர்னர் மீட் டொண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது கோயம்புத்தூர் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக ஒரு சாதனை படுத்த நிகழ்வாக இருக்கும் ஏன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில் உள்ள அத்தனை பேரையும் நாங்கள் இங்கே ஒருங்கிணைக்கிறதுக்காக வரவழைச்சிருக்கோம் கிட்டத்தட்ட இரநூறு பேர் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து பலதரப்பட்ட மக்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸு பேக்கரி ஷாப்ஸு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரர்ஸ்ஸு கிராசரி ஷாப்ஸு ட்ரேடர்ஸ் இந்த மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் கனெக்ட் ஆகியிருக்கிற அவ்வளோ பேரையும் வந்து நாங்கள் இந்த மீட்டுக்கு வரவழைச்சிருக்கிறோம் இதனுடைய நோக்கம் என்னென்னா கனெக்ட் கொலாபரேட் அண்ட் கான்ட்ரிபியூட் ஸோ எல்லோரையும் வந்து கனெக்ட் பண்ணி அவங்களுக்குள்ள பிஸ்னஸ் லீட்ஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுத்து அவங்க பிஸ்னஸ்ஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுன்றது ஒரு நோக்கம் இந்த கொலாபரேஷனில் ஒருத்தரோட நல்லா பழகிக்கலாம் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் க்ரியேட் ஆகும் அதனால் அவங்க பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிக்கலாம் கான்ட்ரிபியூட்டுன்றது இந்த சோசியல் காஸ்க்காக அவங்க இந்த மீட்டில் கலந்துக்கிறது மூலமாக இன்டேரக்டாக ஒரு சோசியல் காஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க காசு என்னன்றதேர்மன் விளக்கமாக சொன்னாங்க ஸோ இதுதான் இந்த ஃபுட் உடைய மெயின் மிஷன் ஸோ இது போன்ற நிகழ்வுகள் வந்து நாங்கள் ஒவ்வொரு மாசமும் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம் அது அடுத்தடுத்த வெவ்வேறு கட்டங்களில் வெவ்வேறு விதமான பயனாளிகளுக்கு இதை வந்து கொண்டு போய் சேர்க்கறது தான் இந்த சுகா சேரிட்டபிள் ட்ரஸ்டோடைய நோக்கம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த ட்ரஸ்ட் ஃபுட் இந்த மீட்டுக்கான என்ன காரணம் அப்படிங்கிறத செக்ரட்டரியும் சேர்மனும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ஸோ நான் வந்து இங்கே ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன் இந்த சூப்பர் தேட்டருக்கு இதில் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோயமுத்தூருங்கிறது வந்து ஒரு படி தான் இது ஸோ இந்த படி வந்து மேலும் மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோள் ஸோ இந்த எல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி ஃபுட் இண்டஸ்ட்ரின்னா வந்து அவங்க சொன்ன மாதிரி ஒரு பிளேட் தயாரிக்கிறவங்களும் அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் தான் இருக்காங்க ஒரு டிஷ்யூ பேப்பர் மேனுஃபேக்சர் பண்ணாலும் இதில் ஸோ எங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு சுகா சேரிட்டபுள் ஃபுட் அண்ட் க்ளப்பாக கொண்டு தான் எங்களுடைய பெரிய நோக்கம் ஸோ இந்த கோயம்புத்தூரில் வந்து இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது தொடர்ந்து அடுத்தது வந்து இப்போ இந்த இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மற்ற மாவட்டங்கள்லேருந்தும் வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து விருப்பம் தெரிவித்து வந்து ஆல்ரெடி வந்து இணைந்திருக்காங்க ஸோ அவங்க மூலியமாக இந்த மற்ற இருக்கிற எல்லா மக்களையும் வந்து இதில் இணைத்து ஒரு அவங்களுடைய தொழில் மேம்பாட்டுக்காகவும் ஒரு கனெக்டிவிட்டிக்காகவும் தாண்டி அப்பார்ட் ஃப்ரம் தட் வந்து இந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து தேவைப்படுற உதவிகளை வந்து இந்த சுகாச்சாரிகள் ட்ரஸ்ட் வந்து தொடர்ந்து செய்யணும் இன்னும் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத எங்களுடைய முதல் குறிக்கோள் ஸோ அதுக்கு உங்களை மாதிரி வந்து ஒரு ப்ரெஸ் பீப்புளோடைய ஆதரவும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவை இதை மேலும் மேலும் எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்க்கறது பொறுப்பு உங்கள் கையில் இருக்குது ஸோ அந்த ஆதரவு வந்து சுகாச்சார சப்போர்ட் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் நன்றி